எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு நான் நன்றி சொல்ல மாட்டேன். இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு yaar kannan அண்ட் டீமுக்கு தான் நான் நன்றி சொல்வேன். ஏன்னா இது வந்து உண்மையாவே பர்ஃபெக்ட் ரீயூனியன் மாதிரியே இருக்கு எனக்கு. இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை வருஷம் பழகிருக்கோன்னு இப்போ பார்க்கும்போது அப்படியே மெமரிஸ் ஓடிட்டு இருக்கு. Thank you. Thank you. இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் thanu சாரும் ஒரு மேட்டர் பேசினாரு. அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பத்தி ஒரு நிமிஷம் பேசுறேன். இப்போ செல்வமணி சார் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த டைரக்டரோட லெட்டருங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும், அங்கே யூனியன்ல இருக்கு சார். நான் இங்க எத்தனையோ தடவை தயாரிப்பாளர் சங்கத்தையும் ஃபிலிம் சேம்பர்ல சொல்லியிருக்கேன், இது கேட்கவே இல்லை. டைரக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் ஓகே பண்றதுக்கு முன்னாடி இத்தனை நாள்ல ஷூட் பண்றோம், இவங்க ஆர்டிஸ்ட், இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தாதான் மலையாளம் கேரளா அசோசியேஷன்ல கையெழுத்து போடுவாங்க. நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். அதை வந்து முதல்ல சொன்னேன். நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாம் அறிஞ்சவர், அவங்க பேசிக்கிட்டோம். பட் இது உண்மை. இது கரெக்டா இந்த மாதிரி பேசிக்கிட்டா சினிமா நல்லா இருக்கும். சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான், சினிமா இல்லை, அது உண்மை. நன்றி. mahendran சார் பத்தி சொல்லணும்னா, நெஞ்சத்தை கிள்ளாத, எங்க எல்லாருடைய நெஞ்சத்தை கிள்ளினவர் mahendran சார். பிரமாதமான இயக்குனர், எக்ஸ்ட்ரானரி எழுத்து ஆளுமை இருக்கிறவர். அவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அவரை எழுத்து பத்தியும் படத்தை பத்தி பேசுறோம்னா, எந்த விதமான சப்ஜெக்டா இருந்தாலும் பொதுவா டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்ல ஸ்பெஷலைஸ்டா இருப்பாங்க, ரைட்டர்ஸாக இருப்பாங்க. ஆனா mahendran சார் பொறுத்தவரை ஒரு நாம் மூவருங்கிற ஒரு படமாகட்டும், mohan முப்பது வருஷம் ஆகட்டும், தங்க பதக்கம் ஆகட்டும், உதிரி பூக்கள் ஆகட்டும், பூட்டாத பூட்டுக்கள் ஆகட்டும், ஜானி ஆகட்டும், இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா ஆகட்டும், இதாகட்டும், அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையா இருந்தாலும் அதுக்கு அவருக்கு ஜீவன் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் சாந்தகமா இருந்துதான் நமக்கு உதிரி பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தார். It's everlasting cult film in Indian screen. அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு ரொம்ப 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 ரேரஸ்ட் ஆஃப் ரேர். நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் சொல்றேன், அவரோட கேரக்டரேஷன் தான் அவரோட அந்த ஆளுமை எங்க வருதுன்னா, அவரோட ஹீரோவோட கேரக்டரேஷனோ ஹீரோவோட கேரக்டரேஷன் எழுதுறது தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள்ல விஜயன் சாரோட கேரக்டரேஷன் ஆகட்டும், அஸ்வினி அம்மா கேரக்டரேஷன் ஆகட்டும், பூட்டாதா பூக்கள் ஜெயனந்த் ஜெயந்தி அவர்கள் கேரக்டரேஷன் ஆகட்டும், ஏன் ஜானி படத்துல பாத்தீங்கன்னா ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளவு வித்தியாசமா காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சியே சீன்ஸ் எழுதுறதாகட்டும், அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி சிம்பிளா ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளா எழுதி அது வந்து நெஞ்ச தொடுற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டைரக்டர்.
அவரை பத்தி பேசுறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையா இருக்கு, கொஞ்சம் கௌரவமா இருக்கும், கௌரவமா இருக்கு. ஏன்னா I am blessed one. Balu Mahendra sir மூலமா அறிமுகமான நானும் mahendran சார் ஆகட்டும், பாபு சார் ஆகட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்படுறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமா வரும். ஆனா இவரு சிக்ஸ்டீஸ்ல இருந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவரோட படத்துல அந்த அந்த தரத்தை அப்படியே உயர்த்தி போயிருக்கு. ஒரு மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும், அவர் முதல் பண்ண படங்களுக்காகட்டும், இந்த படங்களுக்கு தங்க பதக்கம் ஸ்டைலுக்கும் உதிரி பூக்கள் ஸ்டைலுக்கும் பாத்தீங்கன்னா தாறுமாறா இருக்கும். அது சம்பந்தமே இல்லை. ரிஷி மூலம் பாருங்க, ஒரு பூட்டாத பூட்டுக்கள் பாருங்க, எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே காலகட்டங்கள்ல வந்த படங்கள். அப்படி ஒரு ரைட்டர் எந்த மாதிரி கதை யாருக்கு வேணும்ன்றது அப்படி வச்சு ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி என்ன வேணாலும் ரெசிபி எதை வேணாலும் கொடுக்க தயாரா இருந்தா ஒரு மிகப்பெரிய டைரக்டர். அவரை பத்தி இன்னும் நிறைய சொல்லணும். இங்க நிறைய பேர் இவங்களை பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. பட் டைமை கருதி சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒவ்வொருத்தர்கிட்ட பர்சனலாகவே பேசுனேன். உதாரணத்துக்கு இப்பதான் thanu சார் பத்தி சொல்லிட்டு இருந்தேன். நைன்டி எயிட்டிஸ்ல இருந்து ஆக்டிவா இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அந்த ஆளுமைக்கு தான் நன்றி சொல்றேன். அவருக்குள்ளேயே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கிறாரு, இயக்குனர் இருக்கிறாரு, மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு, ஒரு லிரிக் ரைட்டர் இருக்கிறாரு, ஒரு நல்ல ரசிகன். ஆக்சுவலி அவர் அந்த மாதிரி ஒரு டைட்டில் அவர் கூட இருக்கலாம் அவரு. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. lenin சார் பத்தி எப்படி சொல்றது, அவர் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வரமாட்டாரு நான் கண்ணா நான் சொன்னேன், எப்படியாவது ட்ரை பண்றான் மனுஷனை, எப்படியாவது கூட்டிட்டு வாடா, பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு. ஏன்னா அவருக்கு கிடைக்க மாட்டாரு. எப்படி ஒரு பாசிட்டிவா சொல்லக்கூடிய மாமனிதன் அவருன்னா, ஒரு காலகட்டத்துல எனக்கு பணமே இல்லை, படம் பண்றது பத்தி பேசிட்டு இருந்தேன். ஏன் ஸ்டுடியோல சார் அப்படியே அந்த எடிட்டிங், அந்த எல்லாருக்கும் தெரியும் எடிட்டிங் ரூம்ஸ். எங்க என்ன mohan சார் என்ன எங்க எங்க என்ன இல்லை சார் இப்படியே வந்துருக்கேன். ஆஹ் எப்போ படம் பண்றேன் அப்படின்னா, சார் சும்மா சார் பணமே இல்லைன்னு. படம் பண்றதுக்கு பணம் எதுக்கு அப்படின்னா, என்னடா அப்படின்னு உள்ள உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு சின்ன குட்டி கதை சொல்றேன். அவ்வளோ தன்னம்பிக்கை வர வைக்கிறார். Thank you sir, thank you sir. Stills Ravi என்னோட நண்பன், எங்க எல்லாருக்கும் நண்பன். நம்ம நெஞ்சத்தை இல்லாததுல இருந்து அப்படியே வந்தோம், இன்னைக்கும் வளர்ந்துட்டு இருக்கோம். பாறைவளல் அங்கெங்கேயோ இருக்காங்க, அதுக்கப்புறம் பாக்குறேன். அந்த மாதிரி மிக சிறந்த சாரை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு எத்தனை இடத்துல கேட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். சார் இப்ப சொன்னேன் சார் நான் உங்களுக்கு கொடுங்க.
நான் வந்து இவரை பார்க்கணும்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கரெக்டான கனெக்டா கிடைக்கல. நீங்க பார்த்தோன்னே எனக்கு எத்தனை நல்ல பாடல்கள் எழுதியிருக்காரு. மியூசிக் போடுறது மட்டும் இல்லை, சிங்கரும் ஆகட்டும், லிரிக்ஸ் எவ்வளவு இங்க தொடர மாதிரி எழுதுனம்மா. இவருக்கு நான் சொன்னேன் பர்சனலா வீட்டுக்கு வந்து பாக்குறேன் சார், தயவுசெய்து உங்க போன் நம்பர் வாங்கிக்கிறேன்னு. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம கண்ணதாசன் பையன் ஒவ்வொருத்தர்கிட்ட ராம்ஜி எத்தனை பேரை நான் சொல்ல முடியுங்க. ஆனா அதனால அவங்க கிட்ட பர்சனலா ரெண்டரை நிமிஷம் பேசிடுறேன். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. ஸ்நேகன் ஆகட்டும், குட்டியம்மா ஆகட்டும், அவங்க என்ன சொல்றது, அவங்க எல்லாருக்கும் அம்மா ஆயிட்டாங்க. இந்த வழக்கறிஞர்கள் ஒண்ணு சொல்லணும், அம்மா உங்க அம்மா மாதிரி எனக்கு நிறைய பேர் ரசிகர்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் நான் நல்லா இருக்கேன். தமிழ்ல இருக்கிற அத்தனை தாய் குலத்தோட ஆசீர்வாதத்துல தான் இன்னைக்கும் நல்ல நன்றி சொல்லுங்க அம்மா உங்க அம்மாக்கு.